ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Attagasam Ram. இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அணைமேடு முருகன் கோயில் தாங்க வந்திருக்கோம். தாரமங்கலம் பக்கத்தில் ஒரு முருகன் கோயில் வைரலாச்சு பார்த்தீங்களா? அந்த கோயில் தான் இவ்வளோ நாள் ஆச்சு, அது ரெடி ஆச்சா, எந்த நிலைமையில இருக்குன்னு பார்க்க வந்தோம். இந்த நிலைமையில தாங்க இருக்குது, இன்னும் ரெடி ஆகலை. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அது ஃபேஸ் மட்டும்தான் ஆல்டர்னேட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் எல்லாமே உடம்புல இருந்து கை கால் எல்லாமே ஆல்டர்னேட் தான் பண்ணுறாங்க அவங்க. அதாவது இப்போ அங்கே இருக்க இது பூசாரியை கேட்டிருந்தா, இன்னும் பொங்கல் டைமில் தாங்க இது வந்து கும்பாபிஷேகம் நடக்கும், அப்போ தான் இது ஃபுல்லாக முடிவடையும், இன்னும் 6 மாதம் டைம் இருக்குது, வரும் பக்தர்கள்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டொனேஷன் கொடுத்துட்ருக்காங்க, அதை வச்சு தான் நாங்கள் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் அந்த அளவுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இன்னும் அந்த கால், அந்த நகம், அந்த இது எதுவுமே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்குது. நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸே போட்டிருந்தேன் இந்த முருகனை பற்றி, viral murugan ஐ பற்றி. பட் இப்போ ஏதாவது பாதியாவது கம்ப்ளீட் ஆகிருக்கும் அந்த மாதிரி வந்து பார்த்தா இன்னும் அப்படியே தாங்க இருக்குது. இவங்க எப்போ கம்ப்ளீட் பண்ணி எப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ண போகிறாங்கிறதே தெரில. கேட்டால் பொங்கல்னு சொல்கிறாங்க. இன்னும் 6 மாதம் டைம் வேணுங்க, பொங்கலில் கன்ஃபார்மாக கும்பாபிஷேகம் நடத்துகிறோம், அந்த டைமில் பக்தர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானாக சுற்றி சுற்றி வந்து பார்த்தேன், ஃபேஸ் ஏதாவது தெரியுதா தெரியுதான்னு. சின்னதாக அந்த இதில் மட்டும் கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சுது. அவங்க பூசாரிட்டே கேட்டேன், அந்த மாதிரி இருக்கா இல்லை வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டீங்களா, எனக்கு பார்த்தா இன்னும் அந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லைப்பா எல்லாமே எல்லாரும் முனியப்பன் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அதுலேருந்து இப்போ சேஞ்ச் பண்ணுறோம் அது மட்டும் சொன்னாங்க. சரி ஓகே, அதை சுற்றிட்டு அதுக்கு பின்னாடி அந்த முருகன் மலை இருக்குது, ராஜமுருகன் மலை. அந்த முருகன் மலையாவது விசிட் பண்ணலான்னு தான் சொல்லி அந்த வீடியோ எடுத்துட்டு நாங்கள் மேலே கொஞ்சம் அப்படியே அந்த முருகனை தரிசிக்க மேலே போனோம். அது என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 2 யானைங்க வந்து மாலை போடுற மாதிரி இருக்கும். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகங்கள்னு சொல்லுவாங்களே கன்னிகள், அந்த அவங்க ஸ்டில்ல, அப்புறம் ராமர், சீதை, அதுக்கு ஹனுமான் இருக்க மாதிரி பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு. பட் இந்த கோயில் எல்லாருமே விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தர் தான் நல்லா கொஞ்சம் மலை மேலே இருக்க மாதிரி. அங்கே அணைமேட்டில் தண்ணி வர்றது இங்கேருந்து பார்த்தா அந்த அணைமேடுல இப்போ தண்ணி வந்துட்டு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அது எல்லாமே சூப்பராக தெரியுது. அப்புறம் படி ஸ்டெப்ஸ் ஏறி போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் ஈஸ்வரி ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ஒரு சிலை வச்சுருப்பாங்க. அதுவும் பார்க்கறதுக்கே க்யூட்டாக இருந்தது. சிவன் பார்வதியை தரிசனம் பண்ணிட்டு அந்த சைடு காமதேனு இருந்தாங்க. சரி அடுத்தது முருகனை தரிசிக்கலாம்னு சொல்லிட்டு மேலே வந்து ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனேன்.
நீங்க இங்கிருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த வியூ. முன்னாடி ராஜமுருகன் சிலை, அதோட பின்பக்கம் அது இன்னும் பாருங்க, இன்னும் எந்த கலரு இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாம இன்னும் பாதியிலே இருக்கு. எனக்கு இன்னும் இவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இதுதான். இப்போ மேலே ஏறி இதாங்க இந்த முருகனோட இருக்க இடத்தோட மேலே இருக்க இடம் பார்த்தீங்கன்னாவே சூப்பராக இருக்கும். எவ்வளோ அதிகமாக இருக்கு, பறந்து விரிஞ்சிருக்குன்னு பாருங்க. சைடில் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட மண்டபம் இருக்கு. அதான் இங்கே அதிகமாக மேரேஜ் எல்லாமே நடக்குதுங்க. இங்கே இந்த தாரமங்கலம் சைடு, தாரமங்கலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஈஸ்வரன் கோயிலில் தான் நடக்கும். இங்கே இந்த சைடில் இருக்கவங்க எல்லாமே இந்த முருகன் கோயிலில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க மேக்சிமம். அதோட வேல் பாருங்க, முன்னாடி அந்த வேல் அது அழகா இருந்துச்சு. நம்ம இந்த வேல் பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு தைரியம் வரும். இப்போ இங்கிருந்து இந்த உள்ள முருகனோட தரிசிக்கு இங்கிருந்து அப்படியே வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ண பாருங்க. உள்ள தெளிவா பாருங்க நம்ம அழகன் முருகன். அவரை பார்க்கறதுக்கு கோடான கோடி கண்கள் வேண்டும். எப்படியோ ஒரு வழியா இன்னைக்குன்னு பார்த்து கூட்டம் எதுவுமே இல்லைங்க. ஜாலியாக முருகன் நானும் ஒரு 10 நிமிஷம் பேசிகிட்டே வந்தோம். என்னை எப்படியாவது இந்த இதுல இருந்து காப்பாற்றி கொடுப்பா, இந்த சேனலை டெவலப் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னாவே தெரியும், முருகனாவே அழகுதாங்க. அது நம்ம எது கேட்டாலும் நம்ம இல்லைன்னு சொல்றது இல்லை. அப்புறம் அங்கிருந்த ஒரு பூசாரி வந்தாரு. வந்துட்டு டொனேஷன் கொடுக்குறீங்களான்னு கேட்டாரு. ஏதோ நம்மளால முடிஞ்சது அந்த ராஜமுருகனுக்கு அது செய்யறதுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து டொனேஷன் வாங்குறாங்க. நான் 101 போட்டு கொடுத்துட்டு கையோட ரசீதையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. வெளியே முடிச்சுட்டு அங்கே தரிசனம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியேனா இங்கே மேக்ஸிமம் இங்கே பாருங்க, கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு பொண்ணுக்கு 19 வயசு இருந்தால் போதுங்களாம். எல்லாமே அதாவது பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லைனாலுமே இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. செக் பண்ணிக்கோங்க, யாராவது கல்யாணம் பண்ண உங்க ஃப்ரெண்ட்ஸு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த கோயில்கிட்ட சொல்லுங்க. பாருங்க அந்த முருகனோட வேல் பாருங்க, இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இந்த ராஜமுருகனோட தரிசனத்துக்காக நம்ம பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணலாம். Thank you friends.